ஹாய் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி 2 இன்றைய தங்கம் வெள்ளி நிலவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். 22 கேரட் ஆபரண தங்கம் கிராம் 12,440ஆகவும் ஒரு சவரன் 99,520ஆகவும் நேற்று விற்பனையானது. இன்று கிராமுக்கு 140 ரூபாய் உயர்ந்து 12,580ஆகவும் ஒரு சவரன் 1,00,640ஆகவும் விற்பனையானது. 24 கேரட் தங்கம் ஒரு கிராம் 13,614க்கு நேற்று விற்பனையானது. இன்று வர்த்தகம் தொடங்கியவுடன் கிராமுக்கு 110 உயர்ந்து 13,724ஆக விற்பனையானது. வெள்ளி நேற்று கிராம் 256ஆகவும் கிலோ 2,56,000ஆகவும் விற்பனையானது. இன்று வர்த்தகம் தொடங்கியவுடன் ஒரு கிராம் வெள்ளி 260ஆகவும் ஒரு கிலோ 2,60,000ஆகவும் விற்பனையானது. மேலும் தங்கம் வெள்ளி பற்றிய விலை நிலவரத்தை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Voice of Venkatesh சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.